டெல்லியில் நடைபெற்ற அறுபத்தி ஆறாவது தேசிய அளவிலான ஏர் ரைபிள் சாம்பியன்ஸ் போட்டியில் ஓசூரை சேர்ந்த பள்ளி மாணவிகள் அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு தகுதி. புதுடெல்லியில் நவம்பர் இருபத்தி ஏழு முதல் டிசம்பர் இரண்டாம் தேதி வரை அறுபத்தி ஆறாவது தேசிய அளவிலான ஏர் ரைபிள் சாம்பியன் போட்டிகள் நடைபெற்றன. இந்தியா முழுவதும் பல்வேறு வயதுகளின் பிரிவில் ஏழாயிரத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்றிருந்த நிலையில் தமிழகத்திலிருந்து எழுநூறுக்கும் அதிகமானோர் இந்த போட்டிகளில் பங்கேற்றிருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ரைபிள் கோச்சிங் அசோசியேஷன் சார்பில் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட பிரிவில் பங்கேற்ற தனியார் பள்ளி மாணவி சமிக்ஷா அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு புள்ளிகளையும் நட்சத்திரா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி மூன்று புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதன் மூலம் ஓசூர் மாணவிகள் இந்திய அணிக்கான தேர்வு போட்டிகளுக்கும் மூன்று ஆண்டுகள் நடைபெறும் தேசிய அளவிலான போட்டிகளுக்கும் அடுத்தடுத்து தேர்வாகியுள்ளனர். இதிலும் வெற்றி பெற்றால் ஆசியா, காமன்வெல்த் போட்டிகளில் பங்கேற்க நேரடியாக தகுதி பெறுவார்கள் என்கிற நிலையில் ஓசூரை சேர்ந்த மாணவிகளுக்கு ஓசூர் ஏர் ரைபிள் கோச்சிங் அலுவலகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஓசூர் நகர காவல் ஆய்வாளர் சிவக்குமார் அவர்கள் மாணவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார்.
பண்ணி வித்தின் ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் நாம் அந்த அச்சீவ்மெண்ட் கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த ஷூட்டர்ஸையும் அதே மாதிரி ninth national Indian Air Association நடத்த பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள பாராட்டு பண்ணிக்கிற விதத்துலையும் நம்ம இந்த ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வச்சிருக்கோம். நம்ம.
So first I would like to welcome you all. Second thing,
இருந்தது. இப்போ ஒரு மீட்டிங்கில் அதனால் வர முடியல. இப்போ அதனால் அவர் பேர் நான் வந்திருக்கேன். இந்த விழாவை ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் அதனால் என்னால் வர முடியலைங்க. நாங்கள்லாம் வந்து போலீஸில் வந்து தெரிய முடியல. இருந்தாலும் ஒரு நாள் வந்து பார்த்தேன். நீங்கள் பசங்க பண்ணுறது வந்து ஒரு முறை பார்த்து சரி டைம் கேட்டு போனேன். நானும் வந்து ஆக்சுவலாக ஏர் ரைஃபிள் ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் என்னால் வர முடியல ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. நான் ஆல்ரெடி போலீஸில் இருக்கும்போதே கராத்தே பிளாக் பெல்ட்டு, ஜிம்னாஸ்டிக் எல்லாமே நான் ஸ்போர்ட்ஸில். ஆனால் ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் நான் எதுக்கு சொன்னால், நான் ஸ்போர்ட்ஸில் வந்தாங்கன்னா ஏசியன் கேம்ஸ், காமன்வெல்த்து, ஒலிம்பிக் வரைக்கும் போகணும்னு சொல்லி வாழ்த்தி.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த ஈவெண்ட்டில் என்னை கலந்துக்க வச்ச டாக்டர் சோமசுந்தரம் அவர்களுக்கும் மற்ற அஹ், நிர்வாக இயக்குநர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இதில் பெரிய மகிழ்ச்சியான நிகழ்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒசூர்லேயே நம்ம கிளப் தான் வந்து அஹ், நவீனமயப்படுத்தப்பட்ட ஒரு கிளப்பாக இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம். அஹ் இப்போ துப்பாக்கி சுடுதல் வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு இது இல்லை. ரொம்ப சிறப்பான முறையில் இவங்க இருக்க டெக்னாலஜிலாம் இருக்கிறதுனால ஈஸியாக கற்றுக்குறாங்க. சொல்ல போனோம்னா தமிழ்நாட்டிலேயே நம்ம இந்த கிளப் வந்து அஹ், நவீனமயப்படுத்தப்பட்டதாக இருக்குது. ஸோ அத்தகைய பெருமையான இந்த கிளப்பில் நம்ம குழந்தைங்க வந்து நேஷ்னல் லெவலில் போயிட்டு மெடல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய பேர் நினைப்பாங்க பசங்க வந்து ஸ்போர்ட்ஸில் போயிட்டா படிக்க முடியாது அப்படின்ட்டு. ஆஹ் இன்னைக்கு தான் நட்சத்திரா அவங்க அம்மாட்ட சொன்னாங்க, நட்சத்திரா வந்து ஸ்கூல்லேயே வந்து அவங்க கிளாஸில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இதுவே வந்து நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ குழந்தைங்க வந்து ஸ்போர்ட்ஸில் மட்டும் கலந்துக்கிட்டா பத்தாது, அவங்க படிப்புலேயும் அவங்களால முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கா. ஸோ அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்க வந்து படிக்க மாட்டாங்க படிக்க மாட்டாங்க விளையாட போனா அப்படின்ட்டு பேரண்ட்ஸ் நிறைய பேர் ஒரு ஃபால்ஸ் பிலீவ் இருக்கு, அதை உடைச்சு காட்டியிருக்கா. ஸோ அவளுக்கு வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி அடுத்த.
ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் ரேங்க்
ரெண்டு பேருமே வந்து ரெண்டு குழந்தைகளுமே வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமை.
அவங்கவுங்க கிளாஸ்.
ஏன்னா ஸ்போர்ட்ஸில் நம்ம எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணுறோமோ அப்போ நமக்கு மெமரி பவர்ஸ், நம்ம லேட்ரல் திங்கிங், இந்த மாதிரி நிறைய நாலேஜ் நமக்கு கிடைக்குது. ஸோ அது வந்து படிப்பையும் இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படிங்கிறத இதில் ஒரு முக்கியமான அஹ், ஒரு செய்தி. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அஹ், அதே மாதிரி நேஷனல் லெவலில் பதக்கங்கள் வாங்கிய அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
அதனால் என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா கான்சன்ட்ரேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். டாக்டர் வாணி பரமேஸ்வரன் சொன்னார், உங்களால் நல்லா படிக்க முடியுது அப்படின்னு சொல்லி. எப்பவுமே வந்து ஃபோக்கஸ் இருந்து ஃபோக்கஸ் இருந்தால்.
Jebin
Thank you, sir. twenty-fifth Tamil Nadu ranking sub-youth category twenty-first. With all your thunder of applause, I would like to welcome A. Nakshatra with a score of five ninety-one. I would like to welcome Valai Parameswaran sir as well as Shankar sir to felicitate Nakshatra for her performance. I request both of our members to join together. Back in the state as well as nationals. Thank you. And I would like to welcome
வணக்கம், என் பேர் சமிக்ஷா. நான் வந்து ஓசூர் ரைஃபிள் கிளப்பில் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். எயித்து ஸ்டாண்டர்ட் ஓசூர் பப்ளிக் ஸ்கூலில் படிச்சுட்ருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த சிக்ஸ்டி சிக்ஸ்த் நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். டெல்லியில் நடந்தது. அதில் வந்து நான் அண்டர் ஃபோர்டீன் கேட்டகிரியில் five hundred and sixty five hundred and ninety six point six score எடுத்திருந்தேன். ஆஹ் என்னை சப்போர்ட் பண்ண ஓசூர் ரைஃபிள் கிளப்புக்கும் என் பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப thank thank பண்ணிக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப thanks. அப்புறம் என்னோட ஆம்பிஷன் வந்து மிலிட்ரி டாக்டர் ஆகுறது, அதுக்கப்புறம் ஒலிம்பிக்ஸில் கோல்டு மெடல் ப்ளேஸ் பண்ணுறது. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஏ நட்சத்ரா. நான் வந்து eighth standard Nalanda international public ஸ்கூலில் படிச்சுட்டு வரேன். நான் வந்து ஒன்றரை வருஷமாக வந்து ரைஃபிள் ஷூட்டிங் கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒசூர் ரைஃபிள் கிளப்பில் ஒன்றரை வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து என்னோட ஃபவுண்டரான டாக்டர் சோமசுந்தரம் சார், என்னோட பேரண்ட்ஸ், என்னோட என்னோட ஆஹ் எல்லாத்துக்கும் வந்து நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் இப்போ ந- நடந்த சிக்ஸ்டி சிக்ஸ்த் நடந்த சிக்ஸ்டி சிக்ஸ்த் நேஷ்னல் ஏர்கன் சாம்பியன்ஷிப்பில் அண்டர் ஃபோர்டீன் கேர்ள்ஸ்க்கு வந்து அண்டர் ஃபோர்டீன் கேர்ள்ஸில் வந்து five ninety one point four score எடுத்து நான் வந்து ரெனவல் ஷூட்டர்ன்ற ப பட்டத்தை பெற்றிருக்கேன். இப்போ வந்து நான் என்னோட ஆம்பிஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஒலிம்பிக்ஸில் கோல்டு அடிக்கிறது என்னோட ஆம்பிஷன்.